நேயர்களுக்கு வணக்கம். ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் பார்க்க போகிறோம். அதாவது பரபரப்பை ஏற்படுத்திய விஷயம். அதாவது இது விசிகாவை சேர்ந்த ரவுடிகள் அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்தி ஒரு வழக்கறிஞர்களை தாறுமாறாக தாக்கி இருக்கிறார்கள் அப்படின்ற செய்தி தான் பரபரப்பாக நேற்று சில ஊடகங்களில் ஊதி பெருசாக்கப்பட்டது. ஸோ இப்போ இது எப்படி நடந்தது, எதற்காக நடந்தது அப்படின்ற இது ஒரு மிகப்பெரிய ஆய்வு செய்யக்கூடிய வேண்டிய ஒரு விஷயமாக நம்ம பார்க்குறோம். ஸோ அதனால் இதில் என்ன நடந்தது அப்படின்ற டீட்டெயிலை அந்த வீடியோவோட நான் போடுறேன், நீங்களே முடிவு பண்ணிக்கங்க. நம் தமிழ் பாரம்பரியத்தில் பார்த்தீங்கன்னா கண்ணால் காண்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பதே மெய் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு ஆன்றோர் மொழி. ஸோ அந்த மாதிரி ரெண்டு வீடியோ வெளியாகிருக்கு. ஒரு வீடியோ வந்து ஃப்ரண்ட்லேருந்து எடுக்கப்பட்டது. திருமாவளவன் வந்து ஒரு போராட்டத்தில் பங்கேற்றார். அதாவது நீங்கள் கவாய் என்கிற உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி மீது ஒரு காலணி வீசப்பட்டது நேற்று. அது ஜஸ்ட்டு வந்து அவர் சங்கி மூத்த வழக்கறிஞர் வீசிட்டான். வீசினது அவர் மேலே விழுகலை. இருந்தாலும் அந்த நபர் மன்னிப்பு கேட்கவோ இல்லை நான் செய்தது தவறு என்றோ சொல்லவில்லை. அது வேற விஷயம். இருந்தாலும் அந்த நபரை கைது செய்யவில்லை, காவல்துறை இதுவரை கைது செய்யவில்லை. விசாரிச்சுட்டு அந்த நீதிமன்றத்துடைய அடையாள அட்டையும் அவருடைய பார் கவுன்சிலோடைய மெம்பர்ஷிப்பை கேன்சல் பண்ணியிருக்காங்க. அந்த அட்டையை வாபஸ் வாங்கியிருக்காங்க. இதுதான் நடந்திருக்கு. அந்த நபர் 72 வயசு. இனி அவன் நல்லா இருந்தாலும் சரி, நாசமாக போனாலும் சரி, இனி வந்து அந்த அடையாள அட்டையை பிடுங்குவதனால அவன் ஒன்றும் ஆக போகிறதில்ல. அவன் பெரிய பதவி கொடுத்துருவாங்க. இப்போ அடுத்தடுத்து பெரிய இடத்துக்கு அந்த ஆள் வந்துடுவான். அதை பிளான் பண்ணி தான் அதை செஞ்சுருக்கான். இதற்கான எதிர்ப்பு தெரிவித்து ஒரு போராட்டம் நடக்குது. இந்த போராட்டத்தில் பார்த்தீங்கன்னா அதில் பங்கேற்று விட்டு திருமாவளவன் கரெக்டாக இந்த ரோட்டில் தான் வருவார். அதாவது உயர்நீதிமன்றத்தில் ஒரு பகுதியிலேருந்து இவர் வரார். அந்த போராட்டத்தை நடத்தி விட்டு வராரு. இந்த பக்கம் தான் வருவாருன்னு தெரிஞ்ச உடனே ஒரு நபர் வெயிட் பண்ணுறாப்புல, வழக்கறிஞர். அந்த நபர் என்ன பண்ணுறான்னா, இது வந்து வீடியோ 2ல் வந்தது. வீடியோ 2ல் பின்னாடி இருந்து யாரோ எடுத்திருக்காங்க. அந்த வீடியோவில் தான் இது இருந்துச்சு. எப்படி திருமாவளவனை கொலை செய்வதற்கோ இல்லை தாக்கி அவரை வந்து மிகப்பெரிய அளவில் தாக்குதல் நடத்துவதற்கோ ஆன திட்டம் தான் இது அப்படின்ற ஆதாரம் தான் இந்த வீடியோ. என்னென்னா, திருமாவளவனுடைய கார் வருது, அதுக்கு பின்னாடி போலீஸ் வாகனம் வருது. உடனே ஒரு நபர் இங்கே வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கான். கரெக்டாக, அதாவது விடுதலை சிறுத்தைகள் கொடி போட்டிருக்கு, பெரிய வண்டி, டொயோட்டா வண்டி வேற. கண்ணாடியில் நிச்சயமாக பகல் நேரம் என்பதால், இரவு நேரம் என்பதால் கூட தெரியாது, பகல் நேரம் என்பதால் நீ உத்து பார்த்துருந்தீங்கன்னா அது திருமாவளவன் தான் உட்கார்ந்துருக்காருன்றதும் தெரியும். அப்போ வந்து அந்த கார் வரும்போது வேணே கொண்டு போய் அந்த வண்டியை விடுறான். அந்த வீடியோ நீங்கள் பாருங்கள், நானாக சொல்லலை, நீங்கள் இந்த வீடியோ பாருங்கள். வேணே கொண்டு என்ன பண்ணுறான்னா, சைடில் போகாமல் நேராக போய் இப்படி கிராஸில் போய் அந்த வண்டியை மறிக்கிற மாதிரி போகிறான். போயிட்டு என்ன பண்ணுறான்னா, அடுத்து வீடியோ கட் பண்ணால் இந்த பக்கம் இருந்து எடுக்கிறத பார்த்தா வண்டியை அப்படியே அரைகுறையாக நடு ரோட்டில் ஸ்டாண்டை போட்டுட்டு நேராக போகிறான்.
திருமாவளவன்ட்ட போய் சத்தம் போடுறான், உள்ளே பார்க்குறான், டிரைவர்கிட்ட வந்து என்னமோ சத்தம் போடுறான், அது ஆடியோவில் இல்லை. இருந்தோடனே திருப்பி வந்தவுடனே திமிரா வந்து அந்த வண்டியில் ஏறுறான். ஏன்னா இதில் பின்னர் சொல்லப்பட்டது என்னன்னா, அவர் வந்தானா வண்டியை இடிச்சிட்டாங்களா, அந்த டிரைவரை சத்தம் போட்டுட்டு உள்ளே பார்த்தானா திருமாவளவன் உட்காந்துருந்தோடனே சரி ஒரு பெரிய தலைவர்னு சொல்லிட்டு வண்டி எடுத்தானா, அதுக்கப்புறம் இவனை போட்டு தாக்கிட்டாங்கன்னு சொல்கிறான். ஆனால் அந்த வழக்கறிஞர் வந்து அப்படி எடுக்கவில்லை, வண்டியை தெனாவட்டா ஏதேதோ வஞ்சிட்டு வந்து அப்படி கேஷுவலாக வண்டியில் மேலே காலை போட்டு ஏறி உட்காந்துட்டு அதுக்கப்புறமும் முறைச்சி பார்த்து இது பண்ணுறது. இந்த காட்சி பதிவாயிருக்கு. இந்த காட்சியை நீங்கள் பாருங்கள். பார்த்துட்டிங்களா? ஸோ இதில் உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் யார் வர்றது. ஏன்னா ஒரு தலைவர் போராட்டம் பண்ணி வந்துட்டு இருக்காரு, பின்னாடி போலீஸ் வேன் வருது சைரனோட வந்துக்கிட்டு இருக்கும் போதும் ஒருத்தன் வேணுன்னே, அதுவும் வழக்கறிஞர் படிப்பறிவில்லாத தற்குறியாக இருந்தால் பரவாயில்ல, அப்படி உள்ளே வந்துட்டா கூட என்ன பண்ணுவானே யாராவது சாரின்னு சொல்லிட்டு அப்படி ஓரத்தில் ஒதுங்கி போனால் அந்த வண்டி பாட்டுக்கு போயிட போகுது. ஓரத்தில் இவன் ஒதுங்கி வந்து இந்த வண்டியிலேருந்து இறங்கி அடிச்சிருந்தாங்கன்னா பரவாயில்ல. ஸோ இப்போ இது ஒரு பக்கம், இதை அப்படியே நிற்கட்டும். அப்போ இதை எப்படி வந்து இப்போ இது ட்ரிகர் பண்ணி எப்படி கொண்டு போகிறாங்க அப்படின்னா, விசிகா என்பதே ஒரு ரவுடி, ஒரு எவனை வேணாலும் போட்டு அடிப்பாங்க, அவங்க அராஜகம். இப்போ பாவப்பட்ட ஒரு வக்கீல் போயிருக்காரு, அவர் வண்டியிலே திருமாவளவன் வண்டியை வச்சே இடிச்சுட்டு அது போதாதுன்னு அவன் வண்டியை தள்ளி விட்டு போட்டு அடி அடின்னு அடித்து ஒரு வழக்கறிஞர் ஓட ஓட கூட்டமாக சேர்ந்து ஒரு ரவுடி கும்பல் அடிச்சிருக்குன்ற மாதிரி சில பேர் பூஸ்டப் பண்ணி கொண்டு வரான். இது முன்னாடி நடந்தது. சரி, இப்போ நான் வந்து ஒரு 25 வருஷத்துக்கு முன்னாடி போகிறேன். 25 வருஷத்துக்கு முன்னாடி போகிறேன். ஜெயலலிதா அம்மையார் 91லேருந்து 96 ஆட்சி காலத்தில் போயஸ் கார்டன்லேருந்து கிளம்பி செக்ரட்டரியேட்டுக்கு வர வரைக்கும் ஒரு மணி நேரம் முக்கால் மணி நேரம் எந்த ரோடாக இருந்தாலும் டிராஃபிக்கை ஜாம் பண்ணிடுவான். அது எல்லாருக்கும் அந்த காலகட்டத்தில் இருந்தவங்களுக்கு எல்லாருக்கும், இப்போ 50 வயசு கடந்தவங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். இதனால தான் போகிற இடத்துலலாம் இந்த மாதிரி பண்ணுறதுனால தான் ஜெயலலிதா ஆட்சியே 96ல் போச்சு. அதுக்கு இது ஒரு காரணம், டிராஃபிக் ஜாம் பண்ணது. ஸோ அந்த காலகட்டத்தில் நாம் சென்னையில் பார்க்கும்போது என் கண் முன்னாடியே, நான் பத்திரிகையாளராக இருக்கேன் அப்போது, வந்து என்னென்னா 94 அந்த காலகட்டம், இந்தியன் எக்ஸ்பிரஸில் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் அந்த டிராஃபிக்கில் வந்து அதே இது நான் வந்து போயிட்டு வந்து இன்னொரு நண்பரோட பைக் எடுத்துகிட்டு வந்து மேம்பாலத்துக்கு கீழே இறங்கி வந்துட்டு இருக்கேன். அப்போ வந்து நிறுத்தி வச்சிட்டாங்க வண்டியை. கிட்டத்தட்ட ஆஃப் அன் ஹவர் வெயில் கொளுத்துது, அங்கங்கே எல்லாத்தையும் நிறுத்தி வச்சிட்டாங்க, ஜெயலலிதா வருதுன்னு. அப்போது டக்குன்னு என்ன பண்ணால் 1000 லைட்ஸ்லேருந்து ஒருத்தன் வந்து இப்படி இருந்து 1000 லைட்ஸ்குள்ளே சர்ன்னு வண்டியை விட்டாங்க.
அவனை பிடிச்சிட்டாங்க. போலீஸ் பிடிச்சி செல்லம் வாங்க செல்லம் அப்படி ஓரத்தில் கூப்பிட்டு போயிட்டு இந்த கான்வாய் இந்த வண்டியெல்லாம் போக வரைக்கும் வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அடித்தாங்க பாருங்கள். அடித்து ஆட்டோவில் ஏற்றி கொண்டு போய் ஸ்டேஷனில் வச்சு அவன் காலை கையெல்லாம் உடச்சி, எதுக்கு கான்வாய் வரப்போகுது, இன்னொரு ஒரு 5 நிமிஷம் 3 நிமிஷம் டைம் இருக்குது, டக்குன்னு ஒரு சின்ன பையன், ஒரு 25 26 வயசு பையன் சரட்டுன்னு கிராஸ் பண்ணிட்டானு அந்த முனையில் இருந்த போலீஸ் ஓரம் கட்டி நிறுத்திட்டு அந்த அம்மா போகிற வரைக்கும். போனதுக்கப்புறம் துவைச்சாங்க பாருங்கள், செம துவைச்சு ஒரு ஆட்டோவில் ஏற்றிட்டு போய் ஸ்டேஷனில் வச்சு அதுக்கப்புறம் விசாரித்ததில் அவன் காலையை உடச்சிட்டு தான் தூக்கி விட்டாங்க. அப்போ நீ வந்து ஜெயலலிதா கான்வாயில் இப்படியே போகிறான்னு வச்சுங்க, உன்னை விட்டுருவாங்களா? இல்லை எடப்பாடி இப்போ எடுத்துங்க, 25 வருஷம் கழிச்சு பின்னாடி வாங்க, எடப்பாடி போகிறாரியா, நீ போய் இப்படி ஒரு வண்டியில் போய் நிறுத்திட்டு குறுக்க நிறுத்திட்டு நீ கேள்வி கேட்டுருவியா, பேசிடுவியா, நீ உன்னை விட்டுருவாங்களா? ஏன்னா ஸோ அப்போ என்ன அப்படின்னா ஒரு தலைவனாலே வந்து கேட்டகரி பார்க்குறாங்க இவங்க, புரியுதா உங்களுக்கு? அப்போ வந்து வேறு அது ஜாதி மதம் இதெல்லாம் தாண்டி நீங்கள் எப்படியோ புரிஞ்சுங்களா புரிஞ்சுங்க. ஒரு பெரிய உயர் இடத்துல இருக்கிறவங்கன்னா வேறு மாதிரி பார்க்குறாங்க. ஒரு பட்டியல் இனத்து தலைவர் அடித்து பிடிச்சி மேலே வந்த ஒரு தலைவன்னா நீ வண்டியை மறித்து ஒரு சாதாரண வக்கீல், ப்ராக்டிஸே பண்ணாத ஒரு வக்கீல் வண்டியை மறித்து நின்றுட்டு டிரைவரையும் வஞ்சிட்டு அந்த தலைவனையும் முறைச்சி பார்த்து பேசினா இதோட காரணம் என்னன்னு நீங்கள் புரிஞ்சுங்க. அதுக்குள்ளே நான் போக விரும்பலை. அப்புறம் தொண்டன்லாம் சொம்பையா சும்மா விட்டுறான் அவன் தலைவனை வந்து. இதில் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்ணாடி கிட்ட வந்து வைறான், கண்ணாடியில் பார்த்தா க்ளீனாக தெரியும் உள்ளே திரும்ப உட்காந்துருக்காருன்னு. அப்போ ஒரு தலைவன், ஒரு கட்சி தலைவன், ஒரு எம்பி, அவர் கட்சியில் 4 எம்எல்ஏ இருக்காங்க, 2 எம்பி இருக்காங்க, அவ்வளோ பெரிய தலைவனை வந்து நீ வந்து என்ன இப்படி பேசினேன்னா தொண்டன் பார்த்துட்டு சும்மா விட்டுருவாங்களா அவனைய? அப்போ வந்து இதை சீன் ஆக்கணும்னு பார்க்குறாங்க, இதை வந்து திட்டம் போட்டு செய்கிறாங்க. இதில் இன்னொரு விஷயம் என்ன நடந்திருக்குன்னா, பர்டிகுலராக அந்த நபரை வைத்து மறித்து திருமாவை தாக்குவது தான் இவர்களுடைய இதாக இருந்திருக்கும். இல்லை கொலை பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணாங்களான்னு கூட சந்தேகம் இருக்குது. ஏன்னா இதில் ஒருத்தன் போடுறான், ஒரு மீடியாக்காரன் போடுறான், ஏங்க அவர் கண் முன்னாடி இவ்வளோ பேர் போட்டு அடிக்கிறாங்க இல்லைங்க, டக்குன்னு இறங்கி தடுத்துருக்க வேணாமான்னு. இதைத்தானடா செய்கிறதுக்கு தானடா அவன் வெயிட் பண்ணுறான். அவன் வண்டியை ஊடால விட்டதுக்கே திரும்ப இறங்கணும், அவரை போட்டு தள்ளணுன்றது தானே திட்டமே. ஏன்னா வீடியோ பார்த்தீங்கன்னா பக்காவாக எடுத்திருக்காங்க. என் வண்டியில் வர்றதுலேருந்து எல்லாத்தையும் வீடியோ பண்ணுறாங்க, முன்னாடி வீடியோ பண்ணுறாங்கன்னா அந்த வீடியோ பண்ணது யார்? திரும்ப எங்கேருந்தோ வர்றாப்புல, அந்த ஸ்பாட்லேருந்து கிளம்பலை. அப்போ வீடியோ பண்ணது யார்? எதுக்காக பண்ணீங்க? அவங்கள விசாரிக்கணும், அது காவல்துறை பண்ணும். அப்போ வந்து தொண்டர்கள் உணர்ச்சி வசப்பட்டு அடிக்க தான் செய்வான். இப்போ ஜெயலலிதா என்ன விட்டுருவாங்களா? இல்லை எடப்பாடி வண்டிக்கிட்ட விட்டு பாருங்கள், முன்னாடி விட்டுருவாரான்னு பார்ப்போம். இங்கே வந்து இடிச்சிட்டாருன்னு சொல்லுங்கள் பார்ப்போம். இந்த எடப்பாடி கான்வாயில் அப்போ அந்த மாதிரி தலைவர்னால் ஒரு மாதிரியாக டீல் பண்ணுவீங்க, திரும்ப வந்து இளிச்சவாயன், புரியுதா? அப்போ இந்த மாதிரி ஒரு தலைவர் அடிப்படையிலேருந்து வரக்கூடிய ஒரு கட்சியை சேர்ந்தவர் தானே நீ வந்து வண்டியை போட்டு டூ வீலரில் அசால்ட்டாக ஒரு ஈத்திர டூ வீலரை வச்சு மறித்து திரும்ப இறங்கி வான்னுவேன். நீ நியூஸும் போடுவீங்க எல்லாரும், திரும்ப வந்து இறங்கி தடுத்துருக்கலாம் வச்சுருக்கேன். இறங்குனா போட்டுருவான்டா, இறங்குனா எதாவது வீசிடுவான்டா அவன், அதுக்கு தான்டா அவங்க தயாராக இருக்காங்க, அதுக்கு தான் அவன் மறிக்கிறான். ஏன்னா இல்லை தாக்குவதற்கு அவமானப்படுத்துவதற்கு தான் மறிக்கிறான். அவர் எப்படி இறங்குவார்? ஒரு தலைவர் எப்படி இறங்கிடுவார்? நீ இதே கேள்வி வேறு தலைவர்கிட்ட கேட்பீங்களா? இல்லை முன்னாள் அமைச்சர்கள் காரில் வரும்போது ஆனால் நீங்கள் இறங்கியிருக்கலாம்ல அப்படின்னு கேட்பீங்களா? ஸோ இது வந்து ஒரு திட்டமிட்ட வேண்டும் என்ற திருமாவளவன் அவர்களை அவமானப்படுத்துறதுக்காக செய்யப்பட்ட செயல் தான் அப்படின்றத மாற்று கருத்தையில் வீடியோ ஆதாரம் அப்படி தான் சொல்லுது. அங்கே பார்த்த வழக்கு நம்ம நண்பர்கள் வழக்கறிஞர்கள் உயர்நீதிமன்ற வழக்கறிஞர்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்கும்போது அங்கே ஸ்பாட்டில் இருந்தவங்களே நமக்கு சொன்னதை தான். ஏங்க அது பிளான் பண்ணி அவன் உள்ளேருந்து வந்திருக்காங்க. அவன்லாம் ரெகுலராக வர்ற வக்கீலே கிடையாதுங்க. எதுக்கோ வந்திருக்காங்க, என்னமோ பண்ணணும்னு பார்த்துருக்காங்க, அது நடக்கலை. திடீர்னு தொண்டர்கள்லாம் சேர்ந்து அடித்த உடனே சுற்றி இருந்த ஆட்கள் எதற்கோ திட்டம் போட்டவன்லாம் ஓடி போயிட்டான் அப்படின்றது தான் அங்கேருந்து வந்த தகவல். எனவே நம்ம வந்து திருமாவளவன் அவர்களுடைய கட்சி மேலே உங்களுக்கு பிடிக்கலாம், பிடிக்காமல் இருக்கலாம், ஓட்டு போடலாம், போடாமல் இருக்கலாம், இது என்ன வேணாலும் முரண்பாடுகள் இருக்கலாம், அதெல்லாம் வேறு. ஏன்னா சார் அவர் கட்சி தொண்டர்கள் எல்லாம் காந்தியவாதிகளான்னா அதுக்குள்ளேயே நம்ம போகல. நீங்கள் வந்து ஒரு பட்டியல் இனத்திலிருந்து வந்த ஒரு தலைவனாக இருந்தால் நீங்கள் எப்படி வேணாலும் பண்ண முடியுன்றத மித்த தலைவரெல்லாம் நீ பண்ணிடுவியா அப்படின்ற கேள்விக்கு பதில் இருக்கா? நிச்சயமாக இல்லை. இதெல்லாம் இதே அண்ணன் சீமான் வண்டியா நீ மறிச்சிரு பார்ப்போம், முன்னாடி போய் ஒரு வண்டி டூ வீலர் வச்சு மறிச்சிட்டு நீ உயிரோட திரும்பிடு, விட்டுருவாப்லையா? இல்லைங்க அண்ணன் எடப்பாடியார் விட்டுருவாரா? இல்லை வேறு யாராவது விட்டுருவாங்களா? அப்போ நீ வந்து எல்லாத்தையும் திட்டம் போட்டு பண்ணுறீங்க, ஏதோ ஒரு திட்டம் போட்டிருக்கீங்க இன்றைக்கி, அது நடக்கலை அப்படின்றது நல்ல வேளை திருமாவளவன் அவர்கள் உயிர் பிழைத்தது. இல்லை ஒரு ஆசிட்டை வீசியிருக்கலாம், இல்லை ஏதோ இல்லை ஒரு அவமானப்படுத்துறது கூட ஏதோ பிளான் பண்ணியிருந்துருக்கலாம், ஒரு முட்டை அடிக்கிறதுக்கோ இல்லை ஏதோ ஒன்று, ஒரு செருப்பு வீச்சு சம்பவம் கூட நடந்திருக்கலாம். அதுக்கான திட்டம் தான் இது. நல்ல வேளை ஏதோ ஒரு புண்ணியத்தில் அவர் தப்பிச்சிட்டார். அப்படி தான் நம்ம இதை பார்க்குறோம். மற்றும் நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.